Hello friends, welcome back to my channel. ட்ராமாக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. நேற்று நான் மூன்று முடிச்சு drama ரெண்டு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். ஸோ யாரெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே வந்து பார்த்தவங்க ரெட் ஹார்ட்டையும் வந்து கீழே பறக்க விட்டு போங்க. நானும் தெரிஞ்சுக்கிறேன் எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு சொல்லிட்டு. அப்படியே இந்த வீடியோக்கும் ஒன் கே லைக் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நான் நாளைக்கு ரெண்டு வீடியோ அப்லோட் பண்ணுவேன். ஸோ அதனால எல்லாரும் லைக் பண்ண தட்டி விடுங்க. சரி வாங்க ட்ராமாக்குள்ள போகலாம். ஸ்டார்டிங் சீன்ல நம்மளோட பிரேம் வந்து சர்ப்ரைஸா வந்து சீமாவை ஒரு இடத்துக்கு கூட்டு போயிருப்பான். இந்த மாதிரி உனக்காக என்னோட சின்ன கிஃப்ட் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவளு கண்ணை திறந்து பாக்குறா. அவளுக்காக அவன் வந்து கேண்டில் லைட் டின்னர் தான் ப்ரிப்பேர் பண்ணியிருப்பான். அதெல்லாம் பார்க்கும்போது அவளுக்கு பிடிச்சிருக்கு தான். பட் இருந்தாலும் அவளுக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. இவன் வந்து அவ கூட வந்து அப்படியே ரொமான்டிக்கா வந்து ரொம்ப க்ளோஸா டான்ஸ்லாம் பண்ணிட்டு இருக்கான். அப்படியே ஒரு கட்டத்துக்கு மேல அவளோட நெக்ல வந்து கிஸ் பண்ணிடுறான். உடனே இவளுக்கு ரொம்ப ஒரு மாதிரி இருக்கு. டக்குன்னு அவனை தள்ளி விட்டுடுறா. இதனால அவனுக்கு பயங்கரமா கோவம் வருது. உடனே கண்ணா பின்னான்னு திட்டுறான். என்ன சீமா இப்படி இருக்க, நானும் பார்த்துட்டு இருக்கேன், நீ கொஞ்சம் கூட சரியே இல்லை. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறத்துல இருந்து உன்னோட பிஹேவியர்ல நிறையவே மாற்றம் இருக்கு. என்ன உனக்கு பிடிச்சி தானே கல்யாணம் பண்ண, எதுக்கு இந்த மாதிரிலாம் பண்ற, நான் உன்னோட புருஷன் தானே, நான் தொட்டா என்ன தப்பு அப்படிங்கிற மாதிரிலாம் ரொம்ப கோவத்துல நிறைய பேசிடுறான். உடனே அவ வந்து அப்படியே அழுதுட்டே இருக்கா. சாரிங்க, என்னை மன்னிச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு உடனே அவனுக்கே ஒரு மாதிரி ஆயிடுது. ஐயோ சீமா, நீ எதுக்கு சாரி கேக்குற, நான் தான் பைத்தியம் மாதிரி பண்ணிட்டேன்ல, உனக்கு கொஞ்சம் கூட ஸ்பேஸ் கொடுக்கல, டைம் கொடுக்கல, நான் பாட்டு என் இஷ்டத்துக்கு ரொம்ப க்ளோஸாக இருந்துட்டேன்னு நினைக்கிறேன். சரி பரவாயில்ல, உனக்கு எப்போ தோணுதோ அப்போ வந்து நம்ம ஒன்றா இருக்கலாம் சரியா, அது வரைக்கும் நான் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன், சரி வா ரூமுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து அழைச்சிட்டு போயிடுறான். அதோட பிரேம் வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு டக்குன்னு வந்து ஒரு போர்வையை எடுத்துட்டு சோஃபால போய் படுத்துக்கிறான். சீமா நான் வந்து இங்கேயே படுத்துக்கிறேன், நீ எப்ப மனசு மாறி நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏத்துக்கிறியோ அப்ப நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா பெட்ல படுத்துக்கலாம் ஓகேவா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு படுத்துடுறான். ஒரு இவளுக்கு ஒரு மாதிரி இருக்கு, ரொம்ப நல்லவனா இருக்கானே அப்படிங்கிற மாதிரியே பார்த்துட்டு இருக்கான். அதோட ரெண்டு பேரும் படுத்து தூங்கிடுறாங்க. அதோட காலைல அவ எந்திரிச்சதும் அழகா வந்து ட்ரெஸ் எல்லாம் பண்ணிட்டு ஆஹ் கிளம்பிட்டு இருக்கான். அப்ப கரெக்டா இவன் எந்திரிச்ச உடனே அப்படியே மெய் மறந்து அப்படியே அவன் அழகரை வந்து அப்படியே ரசிச்சு பார்த்துட்டு இருக்கான். சீமா நீ ரொம்ப அழகா இருக்க இன்னைக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றான். உடனே அவளும் வெக்கப்பட்டுட்டு thanks அப்படிங்கிற மாதிரி சொல்றான். உடனே அவனும் குளிக்கிறதுக்கு போயிடுறான். இங்க வந்து யாரோ கதவை தட்டுறாங்க. யாருன்னு சொல்லிட்டு பார்த்தா அன்னிக்காரிங்க தான் வந்திருக்காளுங்க. அப்ப வந்து சீமாட்ட வந்து பேச்சு கொடுத்துட்டு இருக்கும்போது உடனே வந்து சோஃபால வந்து பெட்ஷீட் இருக்கிறத பாத்துடுறாங்க. என்ன நடக்குது இங்க, நீயும் பிரேமும் தனித்தனியா தான் படுக்கிறீங்களா, இதெல்லாம் என்ன புது கூத்தா இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் இவளுங்க கத்தி கத்தி பேசிட்டு இருக்காளுங்க.
அப்பதான் வந்து மாமியாக்காரங்களும் வந்துடுறாங்க. என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு கேட்டா எல்லாரும் சேர்ந்து பாட்டிட்டையும் வந்து கோத்து விட்டுடுறாங்க. இந்த மாதிரி இவங்க ரெண்டு பேரும் தனித்தனியா படுக்கையை ஷேர் பண்ணிக்கிறாங்கன்னு. இதெல்லாம் வந்து கேட்ட பாட்டிக்கு செம்மையா கோவம் வருது. அந்த நேரம் பார்த்து பிரேமும் வந்துடுறான். உடனே பிரேம்கிட்ட வந்து டைரக்டாவே கேட்டுறாங்க, என்னடா நடக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அவன் என்ன சொல்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கான். உடனே வந்து சீமா நீயே சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்றான். சீமா அப்படியே முழிக்கிறான், ஐயோ எல்லாத்தையும் சொல்லிடுவானோ அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து இல்ல பாட்டி அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, நாங்க ரெண்டு பேரும் ஒன்னாதான் வந்து படுத்து தூங்கணும். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வந்து கொஞ்சம் மீட்டிங் வந்துருச்சு, ஸோ அதனால லேப்டாப்ல வந்து நான் வந்து டீல் பேசிக்கிட்டே வந்து அப்படியே படுத்துட்டேன் போல, வேற ஒண்ணும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லி சமாளிச்சிடுறான். உடனே வந்து எல்லாரும் பேசுறாங்க, இந்த பாருப்பா வேலை ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனா பொண்டாட்டியும் ரொம்பவே முக்கியம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி புரிய வச்சுட்டு அவங்களும் போயிடுறாங்க. இருந்தாலும் பாட்டிக்கு வந்து சீமா மேல ஒரு டவுட்டா தான் இருக்கு. அதை விட வந்து பாட்டி வந்து அவங்க மருமகள்கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கு, இந்த மாதிரி வந்து எனக்கு வந்து சீமாவை நினைச்சா ஒரு மாதிரி தான் இருக்கு, இவங்க ரெண்டு பேரும் ஏதோ மறைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது அப்படின்னு சொன்ன உடனே உடனே வந்து அவங்க சொல்றாங்க, இல்ல அத்தை அதெல்லாம் இருக்காது, நீங்க ஏன் அப்படிலாம் நினைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லும் போது, இல்ல இதுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே போனை எடுத்து நான் சொன்னதை வந்து பண்ணிடுங்க, இப்பவே எனக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. என்ன பிளான் போடுறாங்கன்னு ஒன்றும் புரியல. அப்படியே எங்க சீமாவை தான் காட்டுறாங்க. அன்னிக்காரிங்க எல்லாரும் வந்துட்டு இந்த பாருமா சீமா இதான் கிச்சன், சரியா, நீ வந்து கல்யாணம் ஆனதுலேருந்து கிச்சனுக்கு வரல, எதுவும் சமைக்கல, இல்ல இன்னைக்கு ஃபுல் டே நீ தான் சமைக்கணும், ஃபர்ஸ்ட் ஸ்வீட்ல ஆரம்பிச்சு இன்னைக்கு ஃபுல்லா எல்லா மெனுவுமே வந்து நீ தான் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க. சீமாவும் சிரிச்சுட்டு ஓகேன்னு சொல்லிட்டு அவளும் எல்லா வேலையும் பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருக்கா. அப்ப சப்பாத்தி மாவு பிணையும் போது அப்பாவோட ஞாபகம் வந்துடும். உடனே வந்து அப்பாவை நினைச்சுக்கிட்டு தண்ணியை வந்து நிறைய ஊத்தி குழப்பிடுவா. உடனே வந்து பார்த்தா ரொம்ப தண்ணியாயிடும். அன்னிக்காரிங்கெல்லாம் வந்து என்ன சீமா என்ன பண்ணிட்டு இருக்க, ஏன் இப்படி சொதப்புற, கொஞ்சம் நல்லா பண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போறாங்க. உடனே இவளும் வந்து சுயநினைவுக்கு வந்து ஐயோ நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கா. அப்பதான் கரெக்டா அந்த நேரத்துல சீமா வந்து அக்கா நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, நான் இருக்கேன், நான் ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அக்காவும் தங்கச்சியும் சூப்பரா வந்து எல்லா வேலையும் பார்த்து முடிச்சிடுறாங்க. எனக்கும் ஒரு அக்கா இருக்காங்க. என்னோட அக்கானா எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ இந்த மாதிரி யாரெல்லாம் உங்க அக்கா கூட தங்கச்சி கூட சேர்ந்து வேலையை ஷேர் பண்ணி செஞ்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. இங்க வந்து இவங்க ரெண்டு பேரும் அழகா சமைச்சிட்டு இருக்கிறது எல்லாத்தையுமே வந்து பாட்டி பார்த்துட்டு தான் இருக்காங்க. அதுக்கப்புறம் எல்லாருக்கும் ஒன்னா உட்காந்து பரிமாறிட்டு இருக்கும் போது எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்பதான் வந்து பாட்டி வந்து கேக்குறாங்க, இந்த சாப்பாடு யாரு செஞ்சா அப்படின்னு சொல்லிட்டு. உடனே வந்து சீமா பயந்துட்டே சொல்றா, நான் தான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அன்னிக்காரிங்கெல்லாம் மெதுவா பேசிக்கிறாளுங்க, இப்ப பாரு பாட்டி திட்ட போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. உடனே வந்து பாட்டி சாப்பிட்டுட்டு ரொம்ப சூப்பரா இருக்குமா, உன் கைப்பக்குவம் அருமையா இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி பாராட்டுறாங்க. இதெல்லாம் கேட்கிற அன்னிக்காரிங்களுக்கு அப்படி செம்மையா காண்டாவுது. அப்புறம் வந்து இங்க வந்து சீமா வந்து என்ன பண்றா, அப்பா ஞாபகமா இருக்குங்கிறதுனால அப்பாவுக்கு வந்து கால் பண்ணி பேச பாக்குறா. அவரு கால் அட்டன் பண்றாரு.
சீமான்னு தெரிஞ்ச உடனே டக்குன்னு போனை வச்சுட்டு தன்னோட மனைவியை வந்து கூப்பிட்டு பேச சொல்றாரு. அதோட சீமாவும் வந்து அம்மாட்ட பேசிட்டு இருக்கா. அம்மா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குமா, அப்பா ஞாபகமாவே இருக்குமா, அப்பாட்ட கொடுங்கம்மா, நான் பேசணுமா அப்படிங்கிற மாதிரி சொல்ல உடனே வந்து அவங்களும் வந்து இந்தாங்க உங்கள்கிட்ட தான் பொண்ணு பேசணுமா அப்படின்னு சொல்லும் போது, இந்த பாரு யாரு எனக்கு பொண்ணு, அவளை பொறுத்த வரைக்கும் அவளோட அப்பா செத்துட்டான்னு சொல்லு, அதே மாதிரி என்னோட பொண்ணு சீமா எப்பயோ செத்துட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவர் பட்டு போயிடுறாரு. உடனே வந்து சீமா வந்து இதெல்லாம் கேட்டுட்டு ரொம்ப அழுதுட்டு இருக்கா. அப்பதான் அம்மாக்காரங்க சொல்றாங்க, இந்த பாருமா நீ ஒன்றும் கவலைப்படாத, எல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான் அவர் கண்டிப்பா வந்து உங்ககிட்ட பேசுவாரு அப்படிங்கிற மாதிரிலாம் ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. இங்க வந்து இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப அழுது பேசிட்டு இருக்கும் போது கரெக்டா அந்த நேரத்துல பிரேம் வரா. என்னாச்சு, ஏன் வந்து அழுகுறீங்க ரெண்டு பேரும் அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது, இல்ல ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்கிறாளுங்க. சரி அந்த மாதிரி வந்து பாட்டி வந்து நம்ம கிட்ட ஏதோ ஒன்று சொல்லணும்னு கூப்பிட்டாங்க, வா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையும் அழைச்சிட்டு கீழே போறான். உடனே வந்து சீமா பயந்துகிட்டே அங்க போய் நிக்கிறா. அங்க பார்த்தா அவங்க வந்து ஒரு லெட்டரை தான் கொடுக்குறாங்க. அதுல வந்து இந்த மாதிரி வந்து ஹனிமூன் பேக்கேஜ் வந்து இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இதை கேட்ட உடனே பிரேமுக்கு செம்ம ஹாப்பியா இருக்கு, அப்படி துள்ளி குதிக்கிறா. ஆனா வந்து சீமாக்கு பயங்கரமா ஷாக்கா இருக்கு. ஐயோ இவனை விட்டு எப்படிதான் நம்ம தள்ளி இருக்கலாம்னு பார்த்தா இவங்க என்ன கோத்து விடுறதுலயே இருக்காங்களே அப்படிங்கிற மாதிரி அப்படி பயந்துட்டு பாத்துட்டு இருக்கா. அவளோட முகமே வாடி போயிடுது. இதை கவனிச்ச பாட்டி வந்து என்ன சீமா இதுல உனக்கு சந்தோஷம் இல்லையா என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்க, ஐயோ அதெல்லாம் இல்ல பாட்டி, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லி சமாளிச்சிடுறா. அப்ப பிரேம் வந்து அன்னிக்காரிங்கள்ட்ட சொல்லிட்டு இருக்கான், பாத்தீங்களா அண்ணி, இந்த பாருங்க பாட்டி வந்து எங்களுக்கு ஹனிமூன் டிக்கெட் வந்து கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லும் போது, ஓ அப்படியாப்பா அப்படின்னு சந்தோஷப்படுற மாதிரி பட்டுட்டு மனசுள்ளாக்க பொறாமப்படுறாங்க. இந்த இந்த கிழவி இருக்கே நம்மளுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரிலாம் பண்ணிச்சா தன்னோட பேரனுக்கு மட்டும் பார்த்து பார்த்து பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டு இருக்காளுங்க. இங்க அப்படியே ரூம்ல தான் காட்டுறாங்க. நம்மளோட ரோகிணிக்கு வந்து சீமா வந்து எண்ணெய் தேய்ச்சி விட்டுட்டு இருக்கா. அப்ப அவளுக்கு பழைய ஞாபகம்லாம் வருது. ஸோ அப்பதான் வந்து அப்பா என் மேல இவ்வளோ பாசமா இருந்தாரு, உனக்கு ஞாபகம் இருக்கா, நான் வந்து உனக்கு என்ன தேய்ச்சி விடுவேன், அப்பா வந்து எனக்கு என்ன தேய்ச்சி விடுவாரு, அப்படியே ரொம்ப ஹாப்பியான மூமெண்டா இருந்ததுல அதெல்லாம் இதெல்லாம் மறக்கவே முடியாதுல்ல அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கா. அப்போ வந்து ரோகிணி வந்து ஆமாக்கா அதெல்லாம் மறக்க முடியாதான், நீ உட்காரு நான் உனக்கு என்ன தேய்ச்சி விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளை வந்து கேரிங்கா பாத்துக்கிறா. அவளும் வந்து இவளை கட்டி பிடிச்சு அழுதுட்டு இருக்கா. அதோட இந்த பாட்டை நம்ம முடிச்சுக்கலாம். இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அடுத்தடுத்த பாட்டுல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் என்னோட காத்திருங்கள்.